மொட்டை மாடிக்கு மேலே ஏறி நின்றாலும் இன்னும் கொஞ்சம் உயரம் மேலே ஏறணும். ஆனால் அது ரொம்ப பெருசாக வளருது இல்லை, ஏதாவது சின்ன சின்ன மரங்களாக தான். இலையா நாங்கள் அதை உருவி எடுக்கணும். அதை கேட்குற சத்தம் கேட்குது பாருங்க, காஞ்ச சத்தம் தான் அது. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் மொட்டை மாடிக்கு மேலே இருக்கிறேன். மொட்டை மாடிக்கு மேலேன்னு சொன்னால் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் ஹோமில் வந்து நான் மொட்டை மாடிக்கு மேலே இருக்கிறேன். இப்போ நான் ஏன் இங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக தான். என்னென்னு சொன்னால் நான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் கருவேப்பிலை. கருவேப்பிலை இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்கு கருவேப்பிலை. இதை வந்து நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறேன் என்னுடைய சிஸ்டருக்கு. ஸோ அதை ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி இப்போ வந்திருக்கிறேன், உங்களுக்கும் காண்பிக்கலாம்னு. கருவேப்பிலை என்னடா காண்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கருவேப்பிலையை பற்றி தெரியாது. ஸோ அதை நான் வந்து எப்படி அதை பறித்து அதை எப்படி நான் அனுப்ப போகிறேன்றதை பற்றி உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லனி என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் ஏன் கருவேப்பிலை பிக்கிறதுக்கு மொட்டை மாடிக்கு வந்துருக்கிறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த கருவேப்பிலை மரம் வந்து சரியான உயரமான மரம். கீழே இருந்து மேலே ஏறி வரத்தை விட மொட்டை மாடியிலேருந்து பக்கத்தில் தான் அந்த மரம் இருக்குது. ஸோ இதிலிருந்து பறிக்கலாம் ஈஸியாக அப்படின்ட்டு தான் நான் மேலே வந்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம்னு சொல்லி, ரொம்ப பெரிய மரம். நான் அதை உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கருவேப்பிலை மரம். எவ்வளோ சடைச்சி எவ்வளோ பெருசாக நிற்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் இருக்கிறேன். இந்த மரத்தில் அடியை காட்டுறேன் பாருங்கள். கீழே இருந்து சரியான உயரம், கீழே இருந்து வாரது ரொம்ப கஷ்டம்ன்றதால தான் நான் மேலே இருந்து வந்துக்கிறேன். எங்கட மரத்தில் அடி இங்கே பாருங்கள், மரத்தில் அடி இப்படி கீழே இருக்குது. இப்படி இருந்து பெரிய உயரமாக இந்த மரம் வளர்ந்திருக்குது. நான் இப்போ மொட்டை மாடியில் இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு மரம் பக்கத்து வீட்டில் இருக்குது. நல்ல சடையாக சடைச்சிருக்குது பாருங்கள். கருவேப்பிலை மரம் வந்து பூத்து காய்க்கும். அதில் பூ தெரியாதவங்களும் இருப்பீங்க. இந்த மரத்தில் பூ இல்லை, அதில் ஒரு கொஞ்சம் பூ இருக்கு பாருங்கள். இந்த பட்டர்ஃப்ளை வந்து பறந்து கொண்டு இருக்குதானே அந்த பூக்கு நேர பானி உறிஞ்சு குடிக்கிறதுக்காக வேண்டி. இதுதான் பூ. காய் வந்து இன்னும் காய்க்கல. நான் எல்லாரும் யோசிப்பீங்க, கருவேப்பிலை மரமெல்லாம் தெரியும் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாண்டா. அப்படி இல்லை, கருவேப்பிலை மரம் தெரியாத நிறைய மக்கள் இருக்கிறாங்க. வெளிநாட்டுல எல்லாம் வந்து கருவேப்பிலையை காண்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி ரெண்டு மூணு நெட்டி கூட ரொம்ப விலைக்கு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த கருவேப்பிலைக்கு இருக்கிற மதிப்பு வந்து ரொம்பவே அதிகம். அது நிறைய பேருக்கு இதில் மதிப்பு விளங்குறது இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த மரம். ஓகே, இப்போ இந்த கருவேப்பு மரம் மொட்டை மாடிக்கு மேலே ஏறி நின்றாலும் இன்னும் கொஞ்சம் உயரம் மேலே ஏறணும். ஏறி தான் அந்த கிளையை முறிக்கணும். சரி பார்ப்போம். பாருங்க பாருங்க மக்களே.
நல்ல சடையா வந்திருக்கிறேன். இதை விட ரொம்ப பெரிய மரமும் இருக்குது, கருவேப்பிலை மரம். அது இங்க சில இடங்கள்ல வந்து ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கும். நிறைய பேர் வந்து கருவேப்பிலையை பறித்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. ஆனால் கருவேப்பிலையோட மதிப்பு வந்து யாருக்குமே தெரியாது. அண்ட் அவ்வளவுக்கு இம்பார்ட்டண்டான சாமான். இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் கருவேப்பிலை என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் கருவேப்பிலை. நீங்கள் எல்லாருமே கருவேப்பிலை மரம் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து கருவேப்பிலை மரம் ரொம்ப பெருசாக வளரும் அப்படின்றது விஷயம் தெரியாது. பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசேர்ந்து நல்லா வடிவாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை மரங்களை வந்து வெளிநாட்டில் எவ்வளோ பக்குவமாக அதை வளர்க்குறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது ரொம்ப பெருசாக வளருது இல்லை, ஏதாவது சின்ன சின்ன மரங்களாக தான் வரும். இப்படி பெரிய மரமாக வராது. பாருங்க, முறிச்சாச்சு. இப்போ இதை நான் என்னுடைய வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இதை என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இதை எப்படி கொண்டு போயிட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி உருவி எடுக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். மக்களே பாருங்க, இந்த கருவேப்பிலையில வந்து ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. இது வந்து சிவப்பு நட்டி கருவேப்பின்னு சொல்றது. பச்சை நட்டியும் இருக்குது. சிவப்புண்டா இப்படி இந்த கலர்ல இருக்கும், கொஞ்சம் ரெட் கலர் மெரூன் கலர் கலந்த மாதிரி. டேஸ்ட் எல்லாம் ஒரே டேஸ்ட் தான். அதில் வந்து நன்மைகள் பயன்கள் எல்லாம் அதே ஒரே மாதிரி தான். ஆனால் அந்த வெரைட்டி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேறையா இருக்கும். பாருங்க, இது வந்து வெள்ளை நட்டி கருவேப்பிலை. நான் சொன்ன கருவேப்பிலையில ஒவ்வொரு வெரைட்டி இருக்குதுண்டு. சிவப்பு நட்டி, இது வெள்ளை நட்டி. வெள்ளை நட்டின்னு சொன்னால் வெள்ளையா இருக்குமென்ற அர்த்தம் இல்லை. அந்த இலையை அந்த காம்பு அதெல்லாமே வந்து பச்சையாகவே இருக்கும். அதான் வெள்ளை நட்டின்னு சொல்கிறேன். இதில் வந்து பூவை நான் காட்டுறேன். இப்போ இந்த மரத்தில் வந்து சில காய்கள் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் வந்து இதுதான் கருவேப்பிலை காய். இது வந்து பழுக்கும், பழுத்து கருப்பாக வரும். இந்த பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த உவர்ப்புத்தன்மையோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. பாருங்க, தான் இருக்கும் காய், சின்ன சின்ன காய். இது வந்து கருப்பு அழகாக வரும். பழம் இல்லை, இல்லாட்டி நான் பழத்தையும் காட்டுவேன். பாருங்க, இது அப்படியே கருவாப்பு மரம் தான். ஓகே, என்னுடைய ரிலேட்டிவ் வீட்டில் இருந்து இப்போ என்னுடைய வீட்டுக்கு இந்த கருவேப்பிலையை கொண்டு வந்துட்டேன். இதை வந்து இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப காத்தடிக்குது. ஓகே, இதை வந்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப க்ளீனாக தான் இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. ஏன்னா காலையில் மழை பெஞ்சதால் கழுவுப்பட்டுட்டு இருந்தாலும் மன திருப்திக்கு மறுபடியும் நாங்கள் ஒரு 2 முறை 2 தண்ணியில் கழுவலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒரு பெரிய பக்கெட்டில் தண்ணி எடுத்து நிரப்பி வச்சுட்டு அதுக்குள்ளே ஒவ்வொரு கந்தா தண்ணிக்குள்ளே தாட்டு தாட்டு அலசி அலசி கழுவி எடுப்போம். இன்னும் சுத்தமாகும். கழுவுன கருவேப்பிலையை தண்ணி வடிய விடணும். இப்போ நான் வந்து கைத்தால பின்னின ஒரு கட்டியில் வந்து புடவை துண்டை விரிச்சிட்டு அதில் நான் ஒவ்வொன்றா அடுக்கிறேன். கருவேப்பிலையை நார்மலாக ஒரு 2 தண்ணியில் கழுவணும். அதாவது 2 தரம் தண்ணியில் கழுவுனா ரொம்ப சுத்தமாகும். ஆனால் இதை அப்படி நாங்கள் 2 தரம் கழுவ தேவையில்லை. என்னென்னு சொன்னால் காலையிலே சரியான மழை பெஞ்சதால் கருவேப்பிலை ஆல்ரெடி வந்து சுத்தமாக தான் இருக்குது கழுவுப்பட்டு. ஆனால் மன திருப்திக்கு இன்னும் சுத்தமாக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு தரம் தண்ணியில் கழுவுறோம். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுண்டு.
கழுவின கருவேப்பிலையே ஒரு 2 ஹவர்ஸுக்கு வந்து அப்படியே தண்ணி வடிய விட்டுடலாம். காற்றுலேயே அது காஞ்சிரும். வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது. அதனால் நாங்கள் வந்து ஒரு 2 ஹவர்ஸுக்கு தண்ணி வடிய விடுறோம். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அதை ஒவ்வொரு இலையாக நாங்கள் அதை உருவி எடுக்கணும். அதை நீங்கள் பாருங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லி. இப்போ கழுவின கருவேப்பிலை நல்லா காஞ்சிட்டுது. இப்போ ஒவ்வொரு இலையாக அதை உருவி எடுக்கலாம். கழுவி சுத்தம் செய்த கருவேப்பிலையாக இருந்தாலும் அதை நாங்கள் ஒவ்வொரு இலையாக உருத்தி எடுக்கும் போது மறுபடியும் அதை மேலோட்டமாக பார்த்து டேமேஜ் இல்லாத இலைகளை மட்டும் நாங்கள் உருவி எடுக்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன். டேமேஜான இலைகள் என்று சொன்னால் நாங்கள் கருவேப்பு மரத்திலிருந்து கிளைகளை உடைச்சி பறிச்சு எடுத்துகிட்டு வரும்போது அதில் சில இலைகள் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், கிழிஞ்சிருக்கும், உடைஞ்சிருக்கும். அடுத்தது கழுவும் போது கூட நிறைய இலைகள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி இலைகளை விட்டு நல்ல அழகாக தெளிவான முழுமையாக இருக்கிற அந்த இலைகளை தான் பறிச்செடுக்கணும். அடுத்தது வந்து குருத்தையும் நாங்கள் வந்து எடுக்க இல்லை. ஏன்னு சொன்னால் குருத்து வந்து நல்லம் தான், ஆனால் குருத்து காயும் போது சின்ன சின்ன தூள்களாக போயிடும். அப்போ அதனால் எங்களுக்கு முழுமையான அழகான இலையாக தேவை, காஞ்சி வரும்போது அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் தெளிவாக எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து உருவி அந்த இலைகளை எடுக்கிறோம். கருவேப்பிலையினுடைய மருத்துவ பயன்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நானும் ஆரம்பத்தில் தெரியாமல் இருந்தேன். இப்போ நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டேன். கருவேப்பிலை வந்து உணவுக்கு ஒரு சுவையூட்டி மட்டும் இல்லை, அதில் நமக்கு தேவையான நிறைய விட்டமின்கள் நிறைஞ்சிருக்குது. முக்கியமாக கண் பார்வைகள் குறைதல் பிரச்சனை, அடுத்து வந்து முடி உதிர்தல் பிரச்சனை, அடுத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் ஆகுது, வேறு வயிற்று செரிமான பிரச்சனை, இப்படி பல வகையான ப்ராப்ளம்ஸ் வந்து இதன் மூலமாக சால்வ் ஆகுது. நீங்கள் காலையில் ஒவ்வொரு நாளும் 2-3 நெட்டி கருவேப்பிலையை எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு வந்தால் உங்களோட உடம்புக்கு தேவையான நிறைய விட்டமின்கள் வந்து இதன் மூலமாக சேர்த்து கொள்ளலாம். நானும் என்னுடைய ஃபேமிலியும் சேர்ந்து இந்த கருவேப்பிலையை வந்து உருவி எடுத்து ஒரு முடிவு கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் எடுத்துட்டோம்னு சொன்னால் காய போட்டுடலாம். கருவேப்பிலையை உருவி முடிச்சதுக்கு பின்னால் வந்த கழிவுகள் தான் இது. கழிவுன்னு சொன்னால் அந்தளவுக்கு இதில் கழிவு எதுவும் இல்லை. நான் ஏன் கழிவுன்னு சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஆல்ரெடி சொன்னேன் தானே, இந்த கருவேப்பிலை டேமேஜ் ஆன கருவேப்பிலைகள், குருத்து இலைகள் எல்லாம் வந்து நாங்கள் எடுக்க இல்லை. நாங்கள் ஒத்த ஒத்தையாக இருக்கிற தடிப்பான, அதாவது முத்தல் கருவேப்பிலை இலைகளை மட்டும்தான் நாங்கள் தெரிஞ்செடுத்தினாங்க. அதனால தான் இந்த மாதிரி மிச்சம் வந்துச்சு. இது கழிவு இல்லை, நாங்கள் இங்கே பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் இதை நாங்கள் அழகாக பயன்படுத்தலாம். நான் இதை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டி இருக்கிறதுனால தான் நான் இதை முழுமையாக எல்லாமே வந்து ஒவ்வொரு இலைகளும் வந்து நல்ல இலையாக இருக்கணுமென்ற ஒரு காரணத்தால் தான் நான் இந்த மாதிரி விட்டுட்டு அது முத்தின இலைகளை மட்டும் நான் எடுத்தேன். இந்த கருவேப்பிலை வந்து காய வச்ச கருவேப்பிலை. இது ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி காய வச்சது. இப்போ அது நல்லா காஞ்சிட்டுது. இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து எடுத்து பேக்கில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ புதுசாக உருவின கருவேப்பிலையை காய வைக்கணும். இதை பாருங்கள், காஞ்சாலும் கருப்பாக இல்லாமல் இப்பயும் வந்து அந்த பச்சை மாதிரி இருக்குது. ஆனால் சலசலன்னு கேட்குற சத்தம் கேட்குது பாருங்கள், காஞ்ச சத்தம் தான் அது. பச்சை கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி சத்தம் கேட்காது. பாருங்க, இதுக்குள்ள வந்து நான் பேக்குக்குள்ளே எடுத்து வச்சுக்கிறேன் காஞ்ச கருவேப்பிலையை. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கருவேப்பிலையை புதுசாக இப்போ உருவின கருவேப்பிலையை நாங்கள் வந்து இப்போ காய வைக்க போகிறோம். பாருங்கள், கருவேப்பிலையை வந்து நாங்கள் வெயிலில் காய வைக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. வெயிலில் காய வச்சா 2-3 ஹவர்ஸ்லேயே காஞ்சிரும் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு. ஆனால் அப்படி காய வைக்கிற கருவேப்பிலையில் வந்து மருத்துவ பயன்கள், அடுத்தது அதில் உள்ள நன்மைகள் எல்லாமே இழந்துரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு முறையில் காய வைக்கிறது நல்ல. வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு ஹாலில் ஒரு புடவை துண்டையோ பாயோ விரிச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக காய வச்சா 4-5 டேஸ்லேயே அதை காஞ்சிரும். காஞ்சாலும் சருவு மாதிரி கருப்பு கலரில் போகாது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி காட்டின மாதிரி ஒரு லைட்டான க்ரீன் கலரில் இருக்கும். இந்த கருவேப்பிலையை வந்து நான் ஜேர்மனுக்கு என்னுடைய சிஸ்டருக்கு அனுப்ப போகிறேன். அதை பெக் பண்ணி எப்படி அனுப்புறேன்றதை நான் புறவு காட்டுறேன். இப்போ கருவேப்பிலை சம்மந்தமாக கருவேப்பு மரம் சிறுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கருவேப்பு மரம் இவ்வளோ பெருசாகவும் வளருமா அப்படின்ற விஷயமும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். அதோட கருவேப்பிலையினுடைய மருத்துவ குணங்கள் சிலதையும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க தெரியாதவங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.